வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மக்களின் தலை எழுத்தை எழுதக்கூடிய சக்தி ஆண்டவனுக்கே உண்டு என்பதுதான் பக்தர்கள் வைதிகர்களின் நம்பிக்கை. அந்த சக்தியை ஆண்டவனிடம் இருந்து பறித்து ரஜினிகாந்த் கையில் கொடுத்து தமிழ்நாட்டில் போய் அரசியல் கட்சியை நடத்து என்று அனுப்பி வைத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. தமிழ்நாட்டு மக்களின் தலையெழுத்தையே நான் மாற்றப் போகிறேன் என்று சென்னையிலே நேற்று ரஜினிகாந்த் அறிவித்து விட்டார். தேர்தலில் நான் வெற்றி பெற்றால் அது மக்களின் வெற்றி, தோல்வி அடைந்தால் அது மக்களின் தோல்வி என்று அவர் அறிவித்திருப்பதிலிருந்தே மக்களை காப்பாற்ற வந்த இரட்சகனாக அவர் தன்னை கருதி கொண்டு களம் இறங்கியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, தமிழ்நாட்டு மக்களுக்காக இவர் அப்படி என்னதான் செய்திருக்கிறார்? இயற்கை பேரிடர்களும் வெள்ளமும் தமிழ்நாட்டு மக்கள் அவதிக்கு உள்ளாக்கிய போது இவர் மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டினாரா? உதவி செய்தாரா? சென்னையிலேயே மிக கூடுதல் கட்டணம் வாங்குகின்ற பள்ளியை இவரது குடும்பம்தான் நடத்துகிறது. ஆனால் அந்த பள்ளிக்கு உரிய வாடகையை தர மறுத்தது. கட்டிடத்தின் சொந்தக்காரர் பள்ளிக்கே பூட்டு போட்டார் என்பதை தமிழகம் பார்த்தது. தன்னுடைய மாநகராட்சி கட்டிடங்களுக்கு வாடகை தரவில்லை என்று மாநகராட்சி நீதிமன்றத்திற்கு போனதையும் நாம் பார்த்தோம். மாநகராட்சி ஒன்றரை லட்சம் ரூபாய் கூடுதல் வரி விதித்து விட்டது என்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் ரஜினிகாந்த். நீதிமன்றத்தினுடைய நேரத்தை இப்படி அற்ப வழக்குகளுக்காக வீணடிக்காதீர்கள் என்று அந்த ஆன்மீக தலைவரின் தலையில் குட்டு வைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். இப்படி ஏராளமாக நாம் பட்டியலிட்டுக் கொண்டே போக முடியும். ஸ்டெர்லைட் ஆலையை அவர் ஆதரித்தார். அதை எதிர்த்து போராடிய மக்களை தீவிரவாதிகள் புகுந்து விட்டார்கள் போராட்டத்தில் என்று கொச்சைப்படுத்தினார். தான் எப்போதும் காக்கி சீருடை அணிந்தவர்கள் பக்கம்தான் நிற்பேன் என்று அவர் வெளிப்படையாக அறிவித்தார். எதற்கெடுத்தாலும் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தால் நாடு சுடுகாடாக போய்விடும் என்று கூறியதும் அவர்தான். அவரது கட்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளராக இப்போது அர்ஜுனமூர்த்தி என்பவர் நியமிக்கப்பட்டார். இவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொறுப்பில் இருந்தவர், வேல் யாத்திரையில் பங்கேற்றவர். பாரதிய ஜனதா கட்சிக்காரர் ஒருவரை எப்படி ரஜினி தனது கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கலாம் என்ற கேள்வி எழுந்தது. சன் தொலைக்காட்சி இந்த செய்தியை முதன் முதலாக அம்பலப்படுத்தியது. உடனே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவர் விலகிவிட்டதாக ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டது. ஆக இவர்களுடைய துவக்கமே இவருடைய ஆன்மீகத்தின் நேர்மையற்ற தன்மையை அம்பலப்படுத்துவதாக இருந்துவிட்டது. தமிழகத்தில் எம்ஜிஆரை போல ரஜினிகாந்தும் வெற்றி பெறுவார் என்று அவரது தொண்டர தொண்டரடி பொடிகள் இன்றைக்கு ஊதி பலூனை பெரிதாக்கி காட்டுகின்றன. எம்ஜிஆர் தான் சம்பாதித்த செல்வத்தை எல்லாம் மக்களுக்காக வாரி வாரி வழங்கி மக்கள் மனதில் இடம்பெற்ற ஒரு தலைவர். மக்களுக்காக, மக்களுடைய நல்வாழ்வுக்காக அந்த பக்கமே திரும்பி பார்க்காதவர் ரஜினிகாந்த். நடிகர் ரஜினிகாந்தை எவரும் பின்னால் இருந்து ஏற்க முடியாது என்கிறார் ஆடிட்டர் குருமூர்த்தி.
ஆனால் அவர் வாழ்நாள் முழுதும் திரைப்பட இயக்குநர்களால் இயக்கப்பட்டவர் என்பதும் குடும்பத்தால் இயக்கப்படுகிறவர் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகத்தான் தெரியும். திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எத்தனை தில்லுமுள்ளுகள் திருதாளங்கள் இந்த நாட்டில் ஆரியத்தால் இறக்குமதி செய்யப்படுகின்றன என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.